திருச்சி மாவட்டம் கொள்ளிடம் பாலத்தின் தடுப்பு கட்டியின் மேலே ஏறி இளைஞர் ஒருவர் உடற்பயிற்சி செய்தார். இதனை கண்ட அந்த பொதுமக்கள் அதிர்ச்சி அடைந்தனர். இந்நிலையில் ஆபத்தை உணராமல் தடுப்பு கட்டையின் மேலே ஏறி சாகசம் செய்ததை சிலர் வீடியோவாக பதிவு செய்து சமூக வலைதளங்களில் பதிவு செய்தனர். தற்போது இந்த வீடியோ வைரலாகி பரவி வருகிறது. மேலும் காவல்துறையினர் உடனடியாக அந்த இளைஞர் மீது வழக்கு பதிவு செய்து கைது செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சமூக ஆர்வலர்களும் பொதுமக்களும் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
காலைல எந்திரிச்சா.